விடிஞ்ச உடனே இன்னைக்கு என்ன நாள், ஓ இதுவா இதுவா இதுவா, ஓகே ஓகே, இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணி நம்ம வேலையை தொடருவோம் அப்படின்னு நம்மளுடைய வாழ்க்கையை இன்னும் ரொம்ப ஈஸியாகிறதுக்கு தான் இந்த மாதிரி ஆப் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாருக்கும் எல்லாருக்குமே பலன். ஏன்னா நம்ம கேலண்டர் கிழிக்கும் போது இன்னைக்கு என்ன மகர ராசிக்கு என்ன, கும்பத்துக்கு என்ன, மீனத்துக்கு என்னன்னு நம்ம பார்ப்போம். இன்னைக்கு சந்திராஷ்டமமா அவங்ககிட்ட கேர்ஃபுல்லாக பேசுவோம். நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் அவங்களுக்கு சந்திரா அதெல்லாமே நம்ம பார்க்கணும் இல்லையா? அதை விட இது ஈஸியாயிடுச்சு. ஏன்னா எப்படி இருந்தாலும் நம்ம வந்து த தலைக்கு பக்கத்துல தான் ஃபோனை வைக்கிறோம். டக்குன்னு எடுத்த உடனே பார்த்துட்டோம்னா அன்னைக்கு நம்ம எப்படி நடந்துக்கலாம், இதுக்கு என்ன சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதான் நம்ம என்ன ஞாபகப்படுத்தி அப்புறம் பரிகாரத்தை பண்ண முடிய முடியாது. அதை எல்லாமே நமக்கு ஈஸியாகிறதுக்கு தான் லக்ஷ்மி நாராயணன் சார் வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணியிருக்காரு, இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காரு. இதனால எல்லாருக்குமே எல்லாருக்குமே நிறைய பலன் இருக்கும். அதுலேயும் நானும் ஒரு ரிக்வஸ்ட் வச்சிருக்கேன், நீங்க உண்மையை சொல்லுங்க. அவங்க அவங்கவுங்களே தான் புரிஞ்சுக்க போறேன், ஒவ்வொருத்தருமே தான் புரிஞ்சுக்க போறேன். யாரோ ஒரு ஜோசியர் சொல்ல போறது இல்லை, நமக்கு நம்மளே தான் நம்மளுடைய நேரத்தையும் நம்மளுடைய நாளையும் நம்மளே தான் பார்த்து கற்றுக்க போறோம் அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக்கியிருக்காரு. இன்னும் அவர் ஆராய்ச்சிகள் பண்ணணும். இது எடுத்த உடனே அவருக்கு வந்துடல. அவரும் நம்ம ஏன் வாழ்க்கையில இப்படி ஆனோம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அவர் ஜோசியம் போய் பார்த்துருக்காரு. அப்படிதான் எனக்கு அந்த கதையை சொல்லியிருக்காரு. அப்படி போய் பார்த்து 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 இந்த பலதரப்பட்ட ஜோதிடர்களெல்லாம் அவர் போய் பார்த்து அவர் அது மூலியமா கத்துக்கிட்டு நம்ம கத்துக்கிட்டத நம்மள மாதிரி கஷ்டப்பட்டவங்களுக்கு நம்ம சொல்லுவோம் அப்படின்னு ஆரம்பிச்சதுதான். இது அவரோட தொழிலே இல்லை. அவருடைய லைஃப் ஹிஸ்டரியெல்லாம் கேட்டோம்னா நமக்கு அப்படியா அப்படி மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கும். அவ்வளோ வசதிகள் வாய்ப்புகளோட இருந்தவர் அவருக்கு ஏன் இந்த டவுன்ஃபால்னு கண்டுபிடிக்க போய் அவரும் ஜோசியம் கத்துக்கிட்டு நம்ம கத்துக்கிட்டதை நம்மளோட நிறுத்திக்க கூடாது, எல்லாருக்கும் சொல்லுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் ஜோசியம் சொல்லி கொடுக்க ஆரம்பிக்கிறார்.